பார்த்து வந்தேன். அதன் பிறகு ஒரு நாள் வேளையில் தன்னுடைய நாட்டிலே அரக்கால் மாளிகை அமைத்து விருந்துக்கு வாருங்கள் பாண்டவர்களை என்று சொல்லி பாண்டவர்கள் விருந்து சாப்பிட்டு ஓய்வெடுக்கும் நேரத்தில் அன்னவர்களை சூதாட வைத்து தன்னுடைய நாடு நகரம் பொன் பொருள் என்று சொல்லப்பட்ட அனைத்தையும் தோல்வியடைய செய்து தன் வசப்படுத்தி விட்டான். அனைத்தையும் தான் மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக தம்பிமார்கள் நால்வரையும் பந்தயமாக வைத்து விளையாடி அதிலும் தோல்வியடைந்து விட்டான் தருமன். இறுதியாக தம்பிமார்களையாவது மீண்டும் கைபெற வேண்டும் என்பதற்காக ஐவருக்கும் மனைவியான என்னுடைய தங்கையான திரௌபதியை பந்தயமாக வைத்து விளையாடும் பொழுது அதிலும் தோல்வியடைந்து விட்டான். என்ன ஆச்சரியம், நம்முடைய மனைவியும் தோற்றுவிட்டோம் என்று சொல்லி எப்படியாவது இன்னவர்களிலிருந்து நாம் தப்பிச் செல்ல வேண்டுமே என்று எண்ணுகின்ற வேளையில் துரியோதனன் தம்பி துச்சோதனாகப்பட்டவன் இழுத்து வாருங்கள் அந்த திரௌபதியை என்று சொல்லி தன்னுடைய தம்பியான துச்சாதனிடத்தில் சொல்ல, அப்பொழுது துச்சாதனாகப்பட்டவன் திரௌபதியை பாராசாவை என்று பார்க்காமல் துயில் ஆடையாகப்பட்டதை பற்றி இழுத்து வந்து மானபங்க செய்ய துடித்தான். அப்பொழுது நானும் மறைந்திருந்து மாய துயிலாகப்பட்டதை கொடுத்து அன்னவளின் மானத்தை காப்பாற்றினேன். அதன் பிறகு பாண்டவர்களே, நீங்களோ இந்த நாட்டை இழந்துவிட்ட காரணத்தினால் நாட்டில் வாழும் தகுதியை இழந்து விட்டீர்கள். 13 வருடங்கள் வன மார்க்கமாக செல்ல வேண்டும். 13வது வருடம் முடிந்தவுடன் நம்முடைய நாட்டில் பாரத போர் நடக்கும். அந்த பாரத போரில் நீங்கள் வெற்றி அடைந்து விட்டால் உங்களுடைய தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் எய்கின்ற அம்பாகப்பட்டது விழுகின்ற இடத்தில் உங்களுக்கு பகுதி நாட்டை பட்டயமாக சுட்டித் தருகின்றேன் என்று சொல்லிவிட்டான். ஆகட்டும் என்று பாண்டவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வருடம் ஒரு வனமாக வனவாசமாக வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி சென்றவர்களையும் அன்னவன் விட்ட பாடில்லை. போகும் வழிகளை பொய்க்குழிகளை நட்டான், நடக்கின்ற வழியில் நஞ்சு முள்ளையும் நட்டான், குடிக்கின்ற நீரில் கூட கொடிய நஞ்சை கலந்தான் பாவி. இருந்தாலும் அனைத்திலும் இருந்து காத்து வருகின்றேன். இப்பொழுது 8வது வனம் என்று சொல்லப்பட்ட வனங்களை முடித்துவிட்டு 9வதாக ரோமர்ஷி தேவர் வனம் என்று சொல்லப்பட்ட வனத்தில் வாழ்ந்து வருகின்றார்கள் பாண்டவர்கள். அன்னவர்களுக்கு கஷ்டம் என்றால் அழைத்து தீர்த்துக் கொள்வது வழக்கம். இன்றைக்கோ அழைத்திருக்கின்றார்கள். என்ன துயரம் நேர்ந்ததோ தெரியவில்லை. இதோ சென்று பார்க்கின்றேன். இப்பொழுது பாண்டவர் அழைத்தார் என்று பரந்தாமன் வழி நாடந்தேன்.
பாண்டவர்கள் அழைத்தார் என்று பரதவம் சென்று வாரே.
ஏழைகளை காப்போம் என்று எம்பெருமாள் தன்னாடந்தேன்.
புரதவம் செய்தோம் என்று ஓடி வாரேன் மாய கண்ணன்.
கருட வாகன மீதிலேறி கண்ணபீரான் நான் நாடந்தேன்.
நான் அழைத்தாய் வாரே பாண்டவர்கள் தேடி வாரேன்.
வனமாய் நல்ல வனங்காடந்து வருகிறேனே மாயவானோ
மனமை மனன் காடந்தை வாரணிதமய கண்ண
ரோமாரிசி மனத்தை நாடி மாயவானு தான் நாடந்தேன்.
தன்னை நாடி ஓடி மாறேன் மாய கண்ண.
இதோ பாண்டவர்கள் வசிக்கக்கூடிய இந்த ரோமர்சி தேவர் வனம் என்று சொல்லப்பட்ட வனத்திற்கு வந்துவிட்டேன். பாண்டவர்களை சந்திக்க வேண்டும், நேர்ந்த துயரமாகப்பட்டதை தீர்க்க வேண்டும். இதோ சந்திக்கின்றேன் பாண்டவர்களை. பாண்டவர்களே,
பாரினத பரணை போற்றி சேலும் பச்சனிரா மேனி போற்றி.
கண்ணா பாரலந்த பரணே போற்றி கண்ணா பச்சை முக வண்ணா போற்றி.
கண்ணா பாரிலதா வரணை போற்றி கண்ணா பச்சை நிறம் வரணா போற்றி.
கண்ணா வரலந்த மலையால் சீதை கண்ணா மணவாளனே போற்றி போற்றி.
வளர்ந்தார் மானையால் சீதை கண்ணா மணவாளனே போற்றி போற்றி.
கண்ணா அன்று என்னை காத்த தெய்வம் கண்ணா இன்று வந்து காக்க வேணும்.
சாமி அன்று வந்தா காத்தா தெய்வம் நீங்கள் இன்று வந்து காக்க வேணும்.
கண்ணா வருதினார்கள் மடிந்திடாமல் கண்ணா வாஞ்சமுள்ள பூஞ்சோனையில்
சாமி பருந்தினங்கள் மடிந்திடாமல் கண்ணா பச்சையுள்ள பூஞ்சோனே.
கண்ணா பொருந்த நஞ்சு தலையார் இந்த கண்ணா புண்ணியனே போற்றி போற்றி.
நீங்கள் பொடுத்த நஞ்சை தானார் இந்த கண்ணா புண்ணியரே போற்றி போற்றியா.
கண்ணா இடதுபுறம் சுற்றி வந்தோம் கண்ணா இன்பமுடன் சரணம் செய்தோம்.
நாங்கள் இடதுபுறம் சுத்தி வந்தோம் கண்ணா இன்பமுடல் போற்றி போற்றியா.
வலதுபுறம் சுற்றி வந்தோம் கண்ணா வாகுடனே சரணம் செய்தோம்.
வலதுபுறம் சுத்தி வந்தோம் கண்ணா பாகுடனே போற்றி போற்றியா.
சரணம் சரணம் கண்ணா நாங்கள் தாழ்பணித்தோம் பாண்டவர்கள்.
அந்த சரணோ சாரணோ கண்ணா எப்போ தாழ்வானிதோ பாண்டவர்.
கண்ணா மாயவா கோவிந்தா கோபாலா மதுசூதனா பத்மநாதா தாங்களுடைய பாதங்களுக்கு பஞ்ச பாண்டவர்கள் கோடான கோடி சரணம் சுவாமி.
நீண்ட ஆயுளோடு வாழ்ந்திருப்பீர்கள் பாண்டவர்களே, எழுந்து வாருங்கள்.
அப்படி ஆட்டம் சுவாமி.
தர்மநந்தா, நானோ அந்த பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த வேளையில் என்னை அழைத்த விவரம் என்ன?
கண்ணா
என்றைக்கும் மலர்ந்த செந்தாமரை புஷ்பங்கள் போல் இருக்கக்கூடிய தங்களது முகம் இன்றைக்கோ நீர்வாடிய தாமரை போல் இருக்கக்கூடிய காரணம் என்ன? எடுத்துச் சொல்ல வேண்டும் தர்மநந்தா.
கண்ணா, அஸ்தினாபுரத்திலே நடந்தது அனைத்துமே தாங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட அந்த பாவியான துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு இந்த கானகத்திலே காய்கறிகள் சாப்பிட்டு அண்ணன் தம்பிகள் அனைவருமே வாழ்ந்து வருகிறோம் அல்லவா?
உண்மைதான்
நாங்கள் வனத்திலே வாழ்ந்து வரும் பொழுது இந்த வனத்தில் ரோம ரிஷி தேவரை சந்தித்தோம். அவரிடத்திலே சென்று நாங்கள் நாட்டிற்கு திரும்பி சென்றால் அந்த பாவியானவன் பாகம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்று உபாயம் கேட்கும் பொழுது அவர் தெரிவித்தார், உங்களுக்கு ஆபத்து என்றால் காக்கக்கூடியவர் அந்த ஆபத்து பாண்டவன் மாயக்கண்ணனை அழைத்து உபாயம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு எங்களுக்காக இந்த வனத்திலே பர்ணகசாலை அமைத்து விட்டு சென்றிருக்கிறார். ஆகினால் தான் நாங்கள் திரும்பி நாட்டிற்கு சென்றால் அந்த பாவியானவன் பாகம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, நாட்டை ஆள்வதா இல்லை இந்த காட்டிலே இருப்பதா என்று தாங்கள் தான் உபாயம் கோர வேண்டும் கண்ணா.
தர்மநந்தா.
கண்ணா,
ரோமரிஷி தேவரை சந்தித்த பொழுது உங்களுடைய ஆபத்து பாண்டவனை அழைத்து கேட்டால் உங்களுக்கு உண்மையா என்னவென்று புரியும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்.
உண்மைதான் கண்ணா.
ஆகட்டும் தர்மநந்தா, நீங்களோ அந்த துரியோதனை வெல்ல வேண்டும் என்றால் இந்த 13 வருடம் அல்ல, இன்னும் 13 வருடங்கள் வாழ்ந்து வந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக பங்கு பாவங்களை கொடுக்கவே மாட்டான் துரியோதனாகப்பட்டவன்.
ஏன் கண்ணா?
ஏனென்றால் துரியோதனனோ நண்பன் கர்ணனை வளர்த்து வருகின்றான். நண்பன் கர்ணனோ உன்னுடைய தம்பியான அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் பதுங்கிற நல்ல பால் குடிக்கக்கூடிய ஒரு நாகாஸ்திரம் ஒன்றை வளர்த்து வருகின்றான். அந்த நாகாஸ்திரத்தை வெல்ல வேண்டும் என்றால் அனைத்தையும் இழந்துவிட்டு நீங்களோ இந்த கானகத்தில் எந்த ஒரு துணையும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றீர்களே, உங்களிடத்தில் எதிர்கணை ஏதும் இல்லையே, அந்த கர்ணனை எப்படி நீங்கள் வெல்வீர்கள்?
உண்மைதான் கண்ணா, உண்மைதான்.
ஆகவே தான் சொல்கின்றேன், அன்னவனை வெல்ல வேண்டும் என்றால் உங்களிடத்திலோ எதிர்கணை வேண்டும் தர்மநந்தா.
எதிர்கணை எங்கே இருக்கிறது, எப்படி சென்று பெற்று வருவது கூறுங்கள் கண்ணா.
தர்மநந்தா, அந்த நாகாஸ்திரத்திற்கு எதிர்கணை என்று சொன்னால் இந்த ஈரேழு 33 லோகத்திலும் எந்த ஒரு கணையும் கிடையாது. அனுதினமும் 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படிகளக்கக்கூடிய அந்த சிவபெருமானின் இடதுகரத்தில் இருக்கின்றதே மும்முகப்பு பாசுபதாஸ்திரம்.
உண்மைதான்.
அதை பெற்று வந்தால் நிச்சயமாக உங்களது எதிரியான கர்ணனையும் அன்னவன் வைத்திருக்கக்கூடிய நாகாஸ்திரத்தையும் வென்று விடலாம் தர்மநந்தா.
அப்படி என்றால் ஐவருக்கும் மூத்தவனும் நான் தான், அந்த பகடை ஆட்டத்திலே பகடை ஆடியவனும் நான் தானே. எனக்கு விடை கொடுத்தால் எப்பொழுதே சென்று இந்திர நிலவனம் பழங்கிப்பாறை சோலையிலே 91 கம்பத்தை போன்று தவம் செய்து ஈசன் இடதுகையில இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தை பெற்று வருகிறேன். எனக்கு விடை கொடுக்க வேண்டும் கண்ணா.
என்ன சொல்கின்றாய் தர்மநந்தா? எனக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டும். நேராக இந்திரவனம் நான் சென்று தவம் செய்து பாசுபதாஸ்திரத்தை பெற்று வருகின்றேன் என்று சொல்கின்றாயா?
உண்மைதான் கண்ணா.
தர்மநந்தா, நிச்சயமாக இந்த காரியத்தை செய்ய உன்னால் முடியாது.
ஏன் கண்ணா?
ஏனென்றால் நீயோ இங்கிருந்து வடகைலாசம் செல்வாய், தவமும் செய்வாய், அந்த பாசுபதாஸ்திரத்தை நிச்சயமாக வென்றும் வந்து விடுவாய். வருகின்ற வழியில் யாராவது ஒரு எளியவன் உன்னை பார்த்து இந்த பாசுபத கணையாகப்பட்டது தானமாக வேண்டும் என்று கேட்டால், நீயோ தான தர்மத்தில் சிறந்தவன், நீயோ அந்த கணையை தானமாக கொடுத்து விட்டு வந்து விடுவாயே. அப்படி கொடுத்து விட்டு வந்து விட்டால் எதிரியான துரியோதனையும் நண்பன் கர்ணனையும் எப்படி வெல்ல முடியும்? ஆகவே முடியாது என்று சொல்கின்றேன்.
கண்ணா, நானோ தர்மத்தில் சிறந்தவன் என்பதை இந்த உலகமே அறியும். ஆகையினாலே பாசுப சிரத்தை பெற்று வரும்பொழுது யாராவது இதை தானமாக கொடுங்கள் என்று கேட்டால் மனமிறங்கி கொடுத்துடுவோம் என்று தெரிவிக்கிறீர்களே. அப்படி என்றால் எனது தம்பி வீமனை அனுப்பலாமே.
நிச்சயமாக. அப்படியா?
கண்ணா, எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள். அந்த நீலவன பழங்கிப்பாறை சென்று ஈஸ்வரரிடத்திலே நான் கடுந்தவம் புரிந்து ஈஸ்வரர் இடது கரத்தால் இருக்கும் மும்மணப்பு பாசுபதகரை பெற்று வருகிறேன். எனக்கு விடை கொடுங்கள் கண்ணா, விடை கொடுங்கள் கண்ணா.
என்ன சொல்கின்றாய் வீமசேனா? நீ சென்று வருகின்றாயா?
உண்மைதான்
நிச்சயமாக இதை செய்ய உன்னால முடியாது.
கண்ணா. என்ன தெரிவிக்கின்றீர்கள்? நானோ சிவனுடைய பக்தன், ஏன் என்னால் முடியாது? நான் தவம் செய்து அந்த பாசுபதகரை பெற்று வருகிறேன் கண்ணா, பெற்று வருகிறேன்
இல்லை வீமசேனா, இல்லை.
கண்ணா.
நீயோ சிவபக்தியில் சிறந்தவன் தான். நீ நினைத்தால் இந்த இடத்தில் கூட ஈசனை காண முடியும்.
உண்மைதான்
ஆனால் நீயோ இங்கிருந்து வடகைலாசம் செல்வாய், தவமும் செய்வாய்.
கண்ணா.
உன்னை சோதிக்க வேண்டும் என்று சிவபெருமானாகப்பட்டவர் சற்று தாமதம் செய்தால் நானோ உன்னுடைய பக்தன், அப்படிப்பட்ட என்னையே சோதிக்கின்றாயா என்று சொல்லி அன்னவர் மீது போர் தொடுக்க ஆரம்பித்து விடுவாயே. நீயோ முன்கோபமுடையவன், உன்னால் முடியாது என்று சொல்கின்றேன்.
கண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? நீயோ கடுந்தவம் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஈஸ்வரர் காட்சி அளிப்பதற்கு கால தாமதமானாலும் தேவர்கள் என்று பார்க்காமல் அன்னவர்களை தேவிலோகத்தை நொறுக்கி விடுவாய். உன்னோ முன்கோபக்காரன், உன்னால் முடியாது என்று தெரிவிக்கின்றாயே கண்ணா.
நிச்சயமாக
அப்படி என்றால் யாரை அனுப்புவது, எப்படி அனுப்புவது என்று தாங்களும் எனது அண்ணரும் பேசிக் கொண்டிருங்கள். நான் பரணகசாலை சென்று வருகிறேன் கண்ணா.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும் கண்ணா, ஆகட்டும்.
கண்ணா, வீமனால் முடியாது என்றால் எனது தம்பி நகுலன் இருக்கிறானே, அவனை அனுப்பலாம் அல்லவா?
தர்மநந்தா, உன்னுடைய தம்பி நகுலனோ குதிரை ஏற்றத்தில் வல்லவன். செல்கின்ற வழியில் பந்தய குதிரைகளை பார்த்துவிட்டால் ஏறி சவாரி செய்வானே தவிர நிச்சயமாக தவம் செய்ய மாட்டான். நிச்சயமாக அண்ணவனால் முடியாது.
அப்படி என்றால் அனைவருக்கும் இளையவன் சகாதேவன் சாஸ்திரவேந்தன், நாளைக்கு நடப்பதை இன்றைக்கே கணித்து கூறக்கூடியவன், அவனை அனுப்பினால் நிச்சயமாக பாசுபாஸ்திரத்தை பெற்று வருவான் கண்ணா.
தர்மநந்தா, உன்னுடைய தம்பி சகாதேவனோ சாஸ்திரக்கொடி வேந்தன். இன்றைக்கு நடப்பது நாளை நடப்பது அத்தனையும் கணித்து செல்லக்கூடிய வல்லமை உடையவன். அப்படிப்பட்ட தம்பியாகப்பட்டவனை சென்று வாடா என்று சொன்னால் ஏடாகப்பட்டதை புரட்ட ஆரம்பித்தால் தவத்திற்கும் செல்ல மாட்டான், பாசிபதா அஸ்திரத்தையும் வெல்ல மாட்டான். நிச்சயமாக சகாதேவனால் முடியாது.
கண்ணா, அப்படி என்றால் யார்தான் சென்று பாசுபாஸ்திரத்தை பெற்று வருவது? மறைக்காமல் கூற வேண்டும் கண்ணா.
தர்மநந்தா, என்ன சொல்கின்றாய்? எங்கள் நால்வரால முடியாது என்றால் யார் சென்று வருவது, எப்படி வெல்வது என்று கேட்கின்றாயே.
உண்மைதான் கண்ணா.
பாண்டமா மன்னனுக்கும் குந்தமா தேவிக்கும் நீங்கள் நால்வர் தான் பிறந்தீர்களா?
ஐவர் பிறந்தோம்.
பிறகு வீமனுக்கு இளையவன், அந்த நகுலனுக்கு மூத்தவன், அருமை மைத்துனன் அர்ஜுனனை ஏன் மறந்தாய்? எதற்காக மறந்தாய்?
அர்ஜுனனையே இவ்விடத்திலே பேசவில்லை என்று தெரிவிக்கிறீர்களே, தவத்திற்கு எப்படி செல்ல வேண்டும் என்று நீங்கள் தெரிவித்தீர்கள். மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை ஆகிய நான்கு ஆசைகளை மறைந்து செல்ல வேண்டும் என்று தெரிவித்தீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
ஆனால் அர்ஜுனனை பற்றி தாங்களுக்கு தெரியாதா? அர்ஜுனனோ பெண்ணாசை படைத்தவன், பேடி மனம் கொண்டவன், உருளைக்கு சேலை கட்டியிருந்தாலும் அதை அவிழ்த்தி ஆனா பெண்ணா என்று பார்க்கக்கூடியவன். ஆற்று மணலை கூட எண்ணிவிடலாம், அர்ஜுனன் மனைவிமார்களை எண்ண முடியாது கண்ணா. அப்படி இருக்கும் பொழுது அர்ஜுனன் எப்படி பெண்ணாசையை மறந்துவிட்டு தவத்திற்கு செல்வான் என்று தாங்கள் கூறுகிறீர்கள். அர்ஜுனனால் ஒரு காலமும் முடியாது கண்ணா.
தர்மநந்தா, அர்ஜுனனோ பெண்ணாசை உடையவன், பேடிமனம் கொண்டவன். அப்படிப்பட்ட அர்ஜுனாகப்பட்டவன் தவத்திற்கு செல்வது எப்போது, பாசுபதாஸ்திரத்தை வெல்வது எப்போது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயா?
உண்மைதான் கண்ணா.
தர்மநந்தா, உன்னுடைய தம்பி அர்ஜுனாகப்பட்டவன் பெண்ணாசை உடையவன் தான், நான் இல்லை என்று மறுக்கவில்லை.
சரி,
ஆனால் ஒன்றை நினைத்துவிட்டால் அதை அடைந்தே தீர வேண்டும் என்று லட்சிய குணம் உள்ளவன்.
அப்படியா?
அது மட்டுமா, தெய்வேந்திரனுக்கு தத்து மகனாக பிறந்தவன், இந்த பூவுலகிலே 32 அங்க லட்சணங்களோடு பிறந்தவன், சாந்த சொரூபிணியாக இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட அர்ஜுனன் நிச்சயமாக தவத்திற்கு செல்வான், பாசுபதாஸ்திரத்தை வென்று வருவான். அன்னவனால் மட்டுமே முடியும் என்று நான் சொல்கின்றேன்.
நீங்கள் எவ்வளவுதான் கூறினாலும் அர்ஜுனன் தவத்திற்கு செல்வான் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை கண்ணா. இருந்தாலும் நாம் இருவருமே ஆலோசித்துக் கொண்டிருப்பதை விட அர்ஜுனனை அவரழைத்து ஆலோசித்துக் கொள்வோம். இப்பொழுது அர்ஜுனன் எங்களுக்காக அடுத்த வனத்திலே காய்கனிகள் பறிப்பதற்காக சென்றிருக்கிறேன். அதனாலே அர்ஜுனனை எதிர்பார்க்கலாம் கண்ணா.
அப்படியாகட்டும்.
தம்பி அர்ஜுனா,
அர்ஜுனன் வரவை எதிர்பார்த்தவனமாக இருக்க வேண்டும்.
ஓடோடி வரணும் தம்பி.
அகிலமெல்லாம் புகழும் அகரமும் தாளமா.
ஹலோ ஹலோ. அகில முனை புகழும் அகரமுத்தாலம்மா, அகில முனை புகழும் அகரமுத்தாலம்மா, அன்புடனே எம்மை ஆதரிப்பாய் தாயே, அன்புடனே எம்மை ஆதரிப்பாய் தாயே, தேன்பாயோ பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
அகிலமெல்லாம் புகழும் அகரமும் தாளமா, அன்புடனே என்னை ஆதரிப்பானி என் பாடும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஊட்டி வளர்த்து எம்மை
ஊட்டி வளர்த்து என்னை
ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டி வைத்தாய். ஊட்டி அன்பை ஊட்டி இசையை ஊட்டி கலையை ஊட்டி அறிவை ஊட்டி
ஊட்டி வளர்த்து என்னை உலகத்து காக்க வைத்த ஊட்டி அறிவை ஊட்டி கலையை ஊட்டி இசையை ஊட்டி
ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டி வைத்து வாழ்த்தி வரங்கொடுத்து வாழ வைப்பாய் தாயே, வாழ்த்தி வரங்கொடுத்து வாழ வைப்பாய் தாயே. தேன் பாயும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான். தினம் உன்னை நான் தொழுது
தின உன்னை நான் தொழுதேன்.
தினம் உன்னை நான் தொழுதேன் எமக்கருள் புரிவாயே. தினம் உன்னை நான் தொழுதேன் எமக்கருள் புரிவாயே. தேவி பாரா சக்தியே. தினம் உன்னை நான் தொழுதேன் எனக்கருள் புரிவாயே. தேவி பராசக்தியே. அகில முனை புகழும் அகரமுத்தாலம்மா அன்புடனே எம்மை ஆதரிப்பாய் தாயே. அன்புடனே எம்மை ஆதரிப்பாய் தாயே. தேன் பாயும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான். வணக்கம். பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, தென்னகத்தில் நாடக கலைக்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக, எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நல்லதோர் நாடகத்தை ஏற்பாடு செய்த ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக வைத்த நம்முடைய நல்லமநாயக்கப்பட்டியை சேர்ந்த காலனியைச் சேர்ந்த அன்பிற்கு பாசத்திற்கு உரிய காளியப்பன் அவருடைய குடும்பத்தார்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காளியம்மனுடைய அருளை பெற்று அனைவருமே பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக வாழ்த்து வணங்கி இந்த மகாபாரதத்திலே ஒரு பகுதியான அர்ஜுனன் தபசு, ஏலகண்ணி கனவு, பாசுபத அஸ்திரம் என்று சொல்லப்பட்ட இந்த நாடகத்திலே அர்ஜுனனாக நடிக்கக்கூடிய என்னுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கூப்பி வணங்கி என்னுடைய கதையை துவங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். மாணிக்க வீணையே மரகத பதுமதே வைரத்தில் தோய்ந்த மனமே மதங்க மாமுனிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே ஆணி பொன் கட்டிலே அரியாசனத்திலே அரசால வைத்த தேவி அறியாத நெஞ்சிலே ஓம் எனும் எழுத்தினால் பிரணவம் தந்த காளி. யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்?
யார் தருவா இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கு ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்?
பேர் பெரும் நூல் ஒன்று கல்லாதவள் உயர்ந்த பேரும் இன நோக்கி செல்லாதவள்.
பேர் பெரு நூலாண்டு கல்லானவள் உயர்ந்த பேரு பெரும் இடத்து இல்லாதவள்.
சேரும் சபையறிந்து செல்லாதவள். ஆ ஆ
பேரு சபையறிந்து செல்லாதவள். அம்மா
சேரும் சபையறிந்து செல்லாதவன் தனக்கு தேர்ந்த பொருள் எடுத்து செல்லாதவன் அதற்கு
யார் தருவார் இந்த அரியாசனம்?
புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்? கருத்தனின் கூந்தலுக்கு கவி வேண்டுமா?
கருத்தன கூந்தலுக்கு கவி வேண்டுமா?
கருத்தனின் கூந்தலுக்கு கவி வேண்டுமா? வண்ண காலிட்ட சலங்கைக்கு சதி வேண்டுமா? சிறுத்த முன்னிடையாட இசை வேண்டுமா?
இது தமிழிடையான இசை வேண்டுமா?
உள் சிங்கார கைக்கு அபி நயம் வேண்டுமா? இருந்தாலும் நான் அணிந்தினமும் வணங்கக்கூடிய என்னுடைய